வணக்கம் நண்பர்களே. கள்ள தொடர்பு நிரந்தரமாக பிரிக்கிறதுக்கு இது நான் முறையாக சொல்கிறேன். இந்த முறையை வந்து செய்துட்டீங்க அப்படின்னா நிரந்தரமாகவே பிரிஞ்சிருவாங்க, எப்பொழுதுமே ஒன்று சேரவே முடியாது. இதுக்கு வந்து என்ன செய்கிறீங்கன்னா, பச்சரிசி மாவும் மயான சாம்பலும் இரண்டும் கலந்து பாவை செய்யுங்க. ஆண் பாவை பெண் பாவை செய்து பிறகு வித்தியாச சக்கரத்தை பூமியில் வரைங்க. பூமியில் வரைந்து அதன் மீது இந்த பாவையை வைங்க. வைத்த பிறகு என்ன சக்கரம் கீழே வரைஞ்சிக்கிறீங்களோ அதே சக்கரம் வந்து ஒரு செப்பு தகட்டில் வரைங்க. வரைந்த பிறகு அந்த சக்கரத்தில் வந்து அவங்களுடைய பேர் எழுதுங்க. பேரை எழுதி இரண்டு பாவைக்கும் நடு சென்டரில் அந்த சக்கரத்தை வச்சிருங்க. வச்ச பிறகு பாவையின் மீது அவங்களுடைய அழுக்கு துணி அல்லது தலைமுடி, ஃபோட்டோ, காலடி மண், ஏதோ ஒரு பொருள் அந்த பாவையின் மீது வைங்க. ஆண் பாவை மீது ஆணோடதும் பெண் பாவை மீது பெண்ணோடதும் வைங்க. வைத்த பிறகு பூ, பழம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, அவல் பொரி, கடலை சகல படையலும் வைத்து கோழி பலி தந்து வித்யாசன மந்திரத்தை ஜபிக்கணும் அல்லது தூமாதேவி மந்திரத்தை ஜபிக்கணும். ஆயிரத்தி ஐநூறு ஜபித்து ஒரு பாவை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி பள்ளம் விடுது பார்த்தீங்களா, அந்த பள்ளத்துக்கும் இந்த சைடு புதைச்சிருங்க. இன்னொரு பாவை எடுத்துகிட்டு போயிட்டு பள்ளத்தை தாண்டி புதைச்சிருங்க. இப்படி புதைச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க எப்பொழுதுமே சரி அவங்க ஒன்று சேரவே முடியாது, நிரந்தரமாக பிரிஞ்சிருவாங்க. இந்த முறையை செய்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றியாகும். இதுக்கு வந்து மை தடவணும். இந்த சக்கரத்துக்கு பாவைக்கு வந்து மை தடவுங்க, ஐங்காயம் தடவுங்க, அப்படி இல்லைன்னா கருமை தடவுங்க. இந்த மை தடவினா தான் வேலை செய்யும். கண்டிப்பாக செய்து பாருங்கள், நூறு சதவீதம் வேலையாகும். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.